இப்ப இந்து அறநிலைத்துறை மேலேயே, இந்து அறநிலைத்துறை அமைச்சர் மேலேயே கோவம் வருது இல்ல?
வராதா பின்ன வராதா? ஏன் எல்லா அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலான்றீங்க, தமிழ்ல அர்ச்சனை பண்ண சொல்றீங்க இருக்கீங்க.
கோயில் சொத்துக்களை அபகரிக்கிறாங்க, ரெசார்ட் கட்டுறாங்க.
யாரு?
அமைச்சர்
திருவண்ணாமலையில 50 கோடி ரூபாய் மதிப்பு இருக்க இடத்த ஆட்டையை போட்டது பிஜேபிக்காரன். ஆரிய பார்ப்பன வாய் இருக்குல்ல, வாய், அந்த மாதிரி ஒரு நார வாயை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. பிரிட்டிஷ்காரன் வரும்பொழுது எச் ராஜாவோட முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? விஷ்ணுவோட அவதாரம் நாங்க. பக்கி கும்பல், பரதேசி கும்பல். நான் இப்படி சொல்றேன்னு நீங்க வருத்தப்பட்டுக்காதீங்க. ஏன்னா 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மண்ணை பிடித்த சனியங்க தான் அந்த கும்பல்.
இங்க வந்து ஆடு பிரியாணி போட்டுருவாங்க தேர்தல் காலத்துல அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும்.
சட்டையரா சட்டையரா பார்க்கணும்.
இப்படி எல்லாரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து இருக்கிறாங்க. ஆனா இவங்க சமூக நீதி பத்தி பேசுறாங்க.
இதுல என்ன காண்டு உனக்கு? என்ன காண்டு? மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நீ கொண்டு வந்து நிப்ப பிரிஜ்வல் ரேவண்ணா, பிரிஜ்பூஷன் சரண் சிங்னு பாலியல் அயோக்கிய பசங்களெல்லாம் நீ எலெக்ஷன்ல நிக்க வச்சிய. நீ இந்த மூஞ்ச இந்த உனக்கு என்ன எரியுது?
இல்ல எம்பியா வந்து கனிமொழி இருக்காங்க, தயாநிதி மாறன் இருக்காரு. South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சார்ந்த தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
h raja அமைச்சர் சேகர்பாபுக்கும் இடையேயான வார்த்தை மோதலை பார்க்க முடியுது. தமிழ்நாட்டை பிடித்த ஏழரை சனி அப்படின்னு எச் ராஜாவை சேகர்பாபு விமர்சனம் செய்திருந்தார். இப்போ அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நேற்று மீட்டிங்ல தமிழ்நாட்டை பிடித்த இந்து அறநிலைத்துறையை பிடித்த ஒரு பீடை தான் சேகர்பாபு, அந்த பீடையை அகற்றுவதற்கு சனி பகவானா நான் வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
அதாவது எச் ராஜாவும் இந்த பீடை சனிய அப்படின்னு பேசிக்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் விட்டுருங்க. இப்படி பேசுவதற்கான காரணம் என்னங்கிறது ஒவ்வொருத்தரும் எடுக்கக்கூடிய ஐடியாலஜியை தான் வந்து பேசுறது அப்படிங்கிறது. இப்ப நம்ம வந்து எச் ராஜாவை வந்து ஏழரை சனி அப்படின்னு சொல்றோம்னா பிஜேபியை சொல்றோம்னு அர்த்தம், பிஜேபியோட சிந்தனையை சொல்றோம்னு அர்த்தம். அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, இந்த மக்களை என்ன பண்றாங்க அப்படிங்கிறத தான் நம்ம அப்படி சொல்றோம். இதுல h raja பீத்த பெருமை தாங்க முடியாம ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து சனி பகவான் வந்து கர்ம பலனை அடிப்படையில வந்து நல்லது செய்வாரு, கெட்டது செய்வாரு, அந்த மாதிரி நானு அப்படின்னு எல்லாம் வந்து பீத்த பெருமை எதுக்கு அந்த ஆளுக்கு? இதெல்லாம் பிறப்பின் அடிப்படையில் இப்ப அவர் சொல்றது பூர்வ புண்ணியம் அப்படின்னு எல்லாம் h raja சொல்றாரு இல்லையா, அந்த சிந்தனை அந்த ஐடியாலஜி பிஜேபிக்கு இருக்குதுங்கிறது தான் உண்மை. பிறப்பின் அடிப்படையில் இந்த ஜாதி தான் உயர்ந்தவர்கள், இந்த வர்ணம் தான் உயர்ந்தவர்கள், அவர்களை இந்த நாட்டினுடைய உயர்குடிகளாக வைக்கணும், மீண்டும் வைக்கணும் அப்படிங்கறதுதான் பிஜேபியினுடைய ஐடியாலஜி.
அதை தான் நம்ம சொல்றோம். நீங்க வந்து ஒரு சனி, இந்த நாட்டை பிடித்த 7.5 சனி தான் இந்த ஆரிய பார்ப்பன கும்பல். 3000 வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்சது. அந்த சனியை இன்னி வரைக்கும் ஒழியல. இதை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு வெளியில இருந்தெல்லாம் வந்து பார்த்தாங்க, அவங்களே ஓடி போயிட்டாங்க.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, இப்ப h raja வந்து பிராமணர் சங்க மீட்டிங்ல வந்து என்ன சொல்றாரு, இந்த பிராமணர் கட்டமைப்பை உடைக்க அவங்களை வந்து காரணமாகத்தான் கிறிஸ்தவ மிஷினரிகள் உள்ள வந்தாங்க. இப்போ இந்த கட்டமைப்பை உடைத்ததுனால இங்க இந்துக்கள் எல்லாம் வந்து ஒற்றுமையா இல்லை, எல்லாரும் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டாங்க.
ஆரிய பார்ப்பன வாய் இருக்குல்ல, வாய், அந்த மாதிரி ஒரு நார வாயை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன் சொல்றேன்னா, வெள்ளக்காரன் வரும் காலத்தில் இங்கு அதிகாரமிக்க சமூகமாக இருந்தது யாரு? எச் ராஜாவுடைய தோப்பனார் முன்னோர்கள் ஆரிய பிராமணர்கள் தான் இருந்தாங்க. பிரிட்டிஷ்காரன் வரும்போது அப்ப இங்க இருக்கிறவங்க கேட்பாங்கல்ல, அப்ப உங்க முன்னோர்கள் என்ன புடுங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு. அவங்க இவங்களை காலி பண்றதுக்காகவே அங்கேருந்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வந்தாங்களா? அவன் வியாபாரம் பண்ண வரும்போது உள்ள விட்டல.
இல்ல, பிராமணர் கட்டமைப்பை உடைத்தா ஏன் வந்து இந்துக்கள் மதம் மாற போறாங்க?
இல்ல இல்ல இல்ல, பிராமண கட்டமைப்பு
பிராமணர் கட்டமைப்பை உடைத்ததுனால இங்க வந்து இந்துக்கள் மதம் மாறிட்டாங்க
ஏன் பிராமண கட்டமைப்பை உடைக்கணுங்கிறது மதம் மாறணும்? எனக்கு வந்து பாருங்க, இது அதாவது இவர் வந்து எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிறத மாதிரி h raja வந்து பேச வந்திருக்காரு. இவங்க இந்த ஆரிய பார்ப்பன கும்பலுக்கு பிரிட்டிஷ்காரனை பார்த்தாலே ஏன் கப்ப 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 கப்பான்னு எரியறது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. அவன் வந்துதான் இந்த கும்பல் எப்படிப்பட்டதுன்னு அம்பலப்படுத்தினான். சரி, நான் ஒண்ணு கேட்குறேன், நான் தான் சொல்லல, அதுங்க வாய் நாரவாய். பிரிட்டிஷ்காரன் வரும்பொழுது எச் ராஜாவோட முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? விஷ்ணுவோட அவதாரம்னாங்க. இருக்கு, ஆமா.
ஆங்கிலேயர்களை.
அதாவது மந்தையிலிருந்து பிரிந்த 2 ஆண்டுகள் மீண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையேங்கிற மாதிரி பக்கி கும்பல், பரதேசி கும்பல். நான் இப்படி சொல்றேன்னு நீங்க வருத்தப்பட்டுக்காதீங்க. ஏன்னா 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மண்ணை பிடித்த சனியங்க தான் அந்த கும்பல்.
இல்ல, அது அது ஒரு
இல்லைங்க, நான் சொல்ற கேளுங்க. வெள்ளைக்காரன் வரும்பொழுது நீங்க தானே வந்து அதிகாரத்தில் இருந்தீங்க, சமூக அதிகாரத்தில். அவன் உள்ள வந்தோடனே அவனுக்கு மந்திரியாக, அவனுக்கு பிஏவாக, அவனுக்கு வந்து நிர்வாக ரீதியாக எல்லாத்தையும் போய் உள்ள எடுத்து எடுத்து கொடுத்தது யாரு? உங்க கும்பல் தானே. விஷ்ணுவனுடைய அவதாரம் பிரிட்டிஷ்காரர்கள் சொன்னது யாரு? உங்க முன்னோர்கள் தானே. இன்னொன்னு சொல்றேன், இல்ல இல்ல என்ன இல்ல இல்ல நான் அந்த சமூகம் இதை செய்ததுன்னு சொல்ல வரேன்.
இல்ல, நம்ம h raja விமர்சனம் பண்ணலாம், நம்ம ஒரு சமூகத்தை எப்படி விமர்சனம் பண்ண முடியும்?
பிரிட்டிஷ்காரன் ஆச்சரியப்பட்டு விட்டா, என்னடா நம்ம இவங்களுக்கு வந்து கல்வி கொடுத்தோம், வேலையை கொடுத்தோம், வேலைக்கு எப்படி எல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கெல்லாம் போய் பார்த்தா ஒரே சமூகத்தை சேர்ந்த, ஒரே பார்ப்பனை சமூகத்தை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே அந்த வேலையில இருந்ததை பார்த்து ஹார்ட் அட்டாக் வராத குறையா ஷாக் ஆனவன் தான் வெள்ளைக்காரன். வெள்ளைக்காரனு விஷ்ணுவனுடைய அவதாரம்னு சொன்னீங்க. இல்ல இப்ப இப்படி பேசாத, நான் இன்னொன்னு சொல்றேன், இதெல்லாம் ப்ரூஃபோடயே இருக்குதுங்க. அவங்களுடைய கோல்வார்க்கர், அவங்களுடைய சாவர்கர், அவங்களுடைய குருமார்கள் எல்லாம் சொன்னது என்ன?
நாமளும், அதாவது ஆரிய பிராமணர்களும் பிரிட்டிஷ்காரர்களும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள், ஆரிய இனத்தை சேர்ந்தவர்கள். ஸ்டெப்பி புல்வெளியில இருந்து கிளம்பி வரும்போது நம்ம இந்த பக்கம் வந்துட்டோம், அவாலாம் யூரோப்பு பக்கம் போயிட்டா, இப்ப அவ நம்மள வந்திருக்கா, நம்ம இருக்கிற இடத்த தேடி வந்திருக்கா. இன்னொன்னு சொல்லட்டுமா, அவருடைய பேர் மறந்து போயிருச்சு, இருக்கு, நான் வேணா உங்களுக்கு தேடி அனுப்புறேன். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த நிலம் வந்து பிற்போக்குத்தனத்தில் மூழ்கி போய் நாசமா போயின்னு இருக்கு. நம்மளை காப்பாற்ற வந்தவாதான் அதாவது பிரிட்டிஷ்காரா விஷ்ணுவனுடைய அவதாரம்னு சொன்னது எச் ராஜாவினுடைய முன்னோர்கள். இப்போ அவங்க வந்து நீங்க பண்ண அயோக்கியத்தனத்தெல்லாம் பார்த்து ஷாக் ஆகி எல்லோருக்கும் கல்வி கொடுக்கணும், எல்லோருமே தெருவுல நடக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும், எல்லாருக்குமே அந்த வேலை கொடுக்கணும், எல்லாருக்குமே உடை உடுக்கிறதுக்கிறது கூட அனுமதி இல்லாம இருக்குது. அதை கொடுக்கணும்னு கொடுத்தோன்னே இவருக்கு எவ்வளோ காண்டு பாருங்க.
இல்ல, கிறித்துவம் வராம இருந்திருந்ததுன்னா இந்துக்கள் ஒற்றுமையா இருந்திருப்பாங்க, யாரும் மதம் மாறி இருக்க மாட்டாங்க.
கிறிஸ்தவம் வராமல் இருந்திருந்தால் பெண்கள் எல்லாம் நிர்வாணமாக சுத்தி கொண்டிருந்திருப்பார்கள். இல்லைன்னு சொல்லுவீங்களா? இல்லைன்னு சொல்லுவீங்களா? இந்த நிலப்பரப்பில் சனாதன தர்மம்னு பெண்களை அறநிர்வாணமா சுத்த விட்டு இருந்த கும்பல் தானே இந்த கும்பல். மேலாடை அணிந்தோன்னு ரோட்ல அவங்கள அடிச்சு கொன்ன கும்பல் தானே இந்த கும்பல். இந்த சனாதனத்தை ஏற்றுக்கொண்ட கும்பலை நான் சொல்றேன். பிரிட்டிஷ்காரன் வந்துதான் என்னங்க பெண்கள் இப்படி மேலாடை கூட போடாம இருக்கிறீங்க, ஆண்கள் எல்லாம் முட்டிக்கு கீழே துணி வேட்டி கட்டக்கூடாது, அந்த ஒரு துணியை கட்டக்கூடாதுன்னு இருக்கு சார்.
இல்ல, இது இன்னொரு பார்வை இருக்குல்ல.
இவங்க வெள்ளக்காரன் வராமல் இருந்திருந்தால் சனாதனத்திற்கு அடிமையாகி தீண்டாமைக்கு உட்பட்டு இன்னி வரைக்குமே இருந்திருப்போம். இந்த மாடர்ன் டைம்லையும் 21st செஞ்சுரியிலையும் நீ தீண்டாமைய வந்து எங்களோட அதாவது சம்பிரதாயம், சாஸ்திரம், ஆகமம், பழக்க வழக்கம்னு நீ பண்ற அப்படின்னா 300 வருஷத்துக்கு முன்னாடி நீ என்னெல்லாம் பண்ணிருப்ப சார்? நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன் சார். இவங்களுக்கு என்ன காண்டுன்னு நான் சொல்றேன். வெள்ளைக்காரன் வந்தான், எல்லாரையும் இங்கிலீஷ் படிக்க வச்சான். இங்கிலீஷ் படிச்சதுனால அந்த வர்ண அடுக்கு இருக்கு தெரியுமா, அது எல்லாத்தையும் உடைச்சு எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சதுனால என்னோட வர்ணத்துக்கு, என்னோட சனாதன தர்மத்துக்கு நீ அடிமையா இல்லையாடா, இதுக்கு காரணம் வெள்ளைக்காரன், வெள்ளைக்காரன் மேல காண்டு, வெள்ளைக்காரன்.
இல்ல, இன்னொரு பார்வை இருக்குல்ல. இப்ப வெள்ளைக்காரன் வந்து தான் எங்களுக்கு வந்து கல்வியை கொடுத்தானா, நாங்க வந்து பெண் புலவர்கள் வந்து இருந்த ஊர் இந்த ஊரு, சங்க இலக்கியங்கள்ல பெண்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கு.
ஆமா, இது தமிழ் புலவர்கள் இருந்ததுக்கும் ஆரிய பாப்பானுக்கு என்ன சமம்? ஆரிய பாப்பா வந்ததுக்கு அப்புறமா தமிழ் புலவர்கள் இருந்தாங்க. ஆரிய பாப்பா வந்ததுக்கு அப்புறமா தமிழே வளராம போயிடுச்சு. தமிழையே வந்து ஒரு நசிக்கினவங்க இவங்க. சமஸ்கிருதம் தான் வந்து தேவ பாஷைன்னு சொல்லிட்டு சமஸ்கிருதம் தான் இங்க புனிதமானதுன்னு வெள்ளைக்காரன் வந்தோன்னு சமஸ்கிருதத்தை சொன்னது யாரு? வெள்ளைக்காரனுக்கு சமஸ்கிருதம் தெரியுமா? அங்கேருந்து இங்கிலீஷ் தெரிஞ்சுட்டு மட்டுமே வந்தவனுக்கு எப்படிங்க வந்து ராமாயணத்தை சொல்லி கொடுத்தது யாரு? மகாபாரதத்தை சொல்லி கொடுத்தது யாரு? மனுஸ்மிருதியை சொல்லி கொடுத்தது யாரு?
யாரு? பிரிட்டிஷ்காரன் வரல அப்படின்னா எல்லாருமே அடிமையா தான் இருந்திருப்போம். அவன் வந்து இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தான். சார் நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், இவங்களுக்கு என்ன காண்டுங்கிறதுக்கு மட்டும் நான் இன்னுமே மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, வெள்ளைக்காரன் வரும்பொழுது அவனுக்கு என்ன கேட்கிறேன், பிரிட்டிஷ்காரன் மேல இவ்வளோ வைத்தறிச்சல் உங்களுக்கு ஏன் அப்படின்னா, அவன் வந்து இது எல்லாத்தையும் கொடுத்தான். அவன் தான் ஹிந்துங்கிற பேரை கொடுத்தான். அதாவது நீங்க பிரிட்டிஷ்காரன் எழுதுனதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜெண்டுன்னு இருக்கும், GENDOOன்னு இருக்கும். அதை நம்ம அப்புறமா கான்ஸ்டியூஷன் எழுதும் போது HINDUன்னு மாத்தணும். இந்த பேரை ஜெண்டுன்னு அவன் கொடுக்கும்போது அப்ப மட்டும் ஏன்னு பல்ல இழிச்சு வாங்கிக்கிட்டீங்க? அவன் இந்த நிலத்திற்கு வரும்பொழுது, அதுக்கப்புறம் வியாபாரத்திற்காக வந்து இந்த நிலத்தை வந்து அடிமையாக்கி கொண்ட போது அவனோட ஒரு நீதிமன்றம் இருக்கு, ஆங்கிலேயர்கள் நீதிமன்றம் இருக்கு. அவனை நீங்க என்ன சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருந்தீங்க? அவனோட அந்த நீதிமன்றத்துல இருந்தது அது பண்டிதர்கள். கேட்கறேன், பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டில பண்டிதர்கள் இருக்காங்களா? சமஸ்கிருத பண்டிதர்கள் இருக்காங்களா? யார் படிச்சது? இவங்க தானே படிச்சாங்க, இவங்க முன்னோர்கள் தானே படிச்சாங்க. அப்போ வெள்ளைக்காரனோட நீதிமன்றத்துல பண்டிதர்கள் 10 பேர் உட்காந்துருப்பாங்க. என்னன்னு கேட்டா வெள்ளைக்காரனோட நீதியை இங்க அதெல்லாம் இங்க ஏத்துக்கூடாதான். இது வந்து இந்துக்குன்னு ஒரு தர்மம் இருக்கான். இந்துன்னு அவன் வெள்ளைக்காரன் வச்ச பேர் தான், சனாதன தர்மம் தான் எங்க தர்மம். இந்த அடிப்படையில தான் நீங்க பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சபையில, ஏன்னா வெள்ளைக்காரனுக்கு இங்க சமஸ்கிருதம் படிக்க தெரியும். அப்போ 10 பண்டிதர்கள் உட்காந்துக்கிட்டு மனுஸ்மிருதியை கையில வச்சுப்பாங்க. கேஸ் வந்துச்சு அப்படின்னா பிரிட்டிஷ்காரன் இங்கிலீஷ்ல இருந்து பெர்ஷியனுக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு ஒரு டீம், பெர்ஷியன்ல இருந்து சான்ஸ்கிரிட்டுக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு ஒரு டீம். அந்த டீம் பார்த்துட்டு மனுஸ்மிருதியில என்ன தண்டனை போட்டிருக்கிறது, வர்ணத்தின்படி பிறப்பின் அடிப்படை சொல்றாரு இல்லையா, பூர்வ புண்ணியத்தை வச்சு நாங்க வந்து இது பண்ணுவோம்னு, புரியுதுங்களா எங்க லிங்க் ஆகுதுன்னு? அப்புறம் அவங்க வந்து இந்த வர்ணம் இந்த ஜாதியா இருந்தா இந்த தண்டனைன்னு மறுபடியும் சான்ஸ்கிரிட்ல இருந்து பெர்ஷியனுக்கு டிரான்ஸ்லேட் ஆகும், பெர்ஷியன்ல இருந்து திரும்ப இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் ஆகும். இதை பார்த்தான் சார் வெள்ளைக்காரன். கொஞ்ச நாள் இதை பத்தி பண்ணிட்டு இருந்தான். கேஸ்ட் பிரைடுன்னு ஒரு புத்தகம் தமிழ்ல வரப்போது, இங்கிலீஷ்ல இருக்கு. அதுல இந்த 10 பண்டிதர்கள் உட்காந்து என்ன அயோக்கியத்தனம் பண்ணாங்கன்னு அந்த புத்தகத்துல இருக்கு. வந்ததுன்னா நான் படிச்சு மறுபடியும் சொல்றேன் மக்களுக்கு. அவன் என்ன பண்றான், ஒரே ஒரே குற்றம் வருது, ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொன்னு சொல்றாங்க. அவனுக்கே மண்டை குழம்பி போகுது, இது என்னடா இது அபத்தமா இருக்கு, குற்றம் ஒண்ணுதான், அப்ப எப்படி வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி தண்டனை மாறுதுன்னு சொல்லிவிட்டு இதோட மூடிக்கோங்க, நாங்க எங்களோட இங்கிலீஷ் லாவையே எடுத்துட்டு வரோம்னு சொல்லிட்டு அவன் தான் அதுக்கப்புறம் குற்றவியல் செய்த எடுத்துட்டு வரான். அப்ப எந்த அளவுக்கு அயோத்தி இப்ப புரியுதுங்களா ஏன் இவர்களுக்கு பிரிட்டிஷ்காரங்க மேல இவ்வளவு கோவம் வருது? ஏங்க இந்த தெருவுலயே சொந்த இந்திய, அதாவது இப்ப இந்தியான்னு சொல்றாங்க,
பிரிட்டிஷ்கார மேல மட்டும் இல்ல, இப்ப இந்து அறநிலைத்துறை மேலேயே, இந்து அறநிலைத்துறை அமைச்சர் மேலேயே கோவம் வருது இல்ல.
வராதா பின்ன வராதா? ஏன் எல்லா அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலான்றீங்க, தமிழ்ல அர்ச்சனை பண்ண சொல்றீங்க, பெண் ஓதுவார்களை வைக்கிறீங்க, பெண் அர்ச்சகர்களையும் கொண்டு வரீங்க, கோவிலுக்குள்ள எல்லா இடத்துலயும் நீங்க வந்து எல்லா ஜாதிக்காரங்களையும் உள்ள கொண்டு வரலான்னு இருக்கீங்க.
கோயில் சொத்துக்களை அபகரிக்கிறாங்க, ரெசார்ட் கட்டுறாங்க அமைச்சர்.
யாரு? திருவண்ணாமலையில 50 கோடி ரூபாய் மதிப்பு இருக்க இடத்த ஆட்டையை போட்டது பிஜேபி காரன். புல்டோசர் வச்சு இடிச்சாங்க இங்க அறநிலையத்துறை. காண்டு, ஐயோ கோவில் சொத்தை ஆட்டையை போட முடியலையே, நம்ம தானே வந்து காலம் காலமாக கோவில் அப்படிங்கிற பேர்லயும் கடவுள் அப்படிங்கிற பேர்லயும் இங்க இருக்கக்கூடிய மக்களின் உடலையும் உழைப்பையும் சுரண்டி தின்னோம்.
ஏங்க, இந்து சமய அறநிலைத்துறை அந்த அந்த சட்டம் இருக்கு இல்லையா, அதை உருவாக்கினது யாரு? பிரிட்டிஷ்காரன். அந்த காண்டு இருக்குமா இருக்காதா? ஏண்டா இங்க வந்த உங்களுக்கு நாங்க மந்திரி ஆனோம், நாங்க சொல்றதெல்லாம் நான் உன்னை கேட்க வச்சேன். அவன் உடனே ஐயோ மனுஸ்மிருதி தான் ஒரு கிரேட் போல இருக்கு, சமஸ்கிருதம் தான் வந்து தேவபாஷை போல இருக்கு, இங்க இருக்கிற எல்லாரோட அடையாளமுமே வந்து சமஸ்கிருதம் தான் போல இருக்கு, ஆரியம் தான் போல இருக்குன்னு அவன் நினைச்சிருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தோன்னே பக்தர்களே போய் பிரிட்டிஷ்காரங்கிட்ட குமுறு குமுறு குமுறுன்னு குமுறுனாங்க. இப்பயாவது அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகலாம்னு சட்டம் வந்திருக்கு. ஆனா இன்னுமே கபாலீஸ்வரர் கோயில்லையோ பார்த்தசாரதி கோயில்லையோ கிடையாது. பெரிய பொதுவான ஆகம கோவில்கள்ல வந்து இன்னும் நம்ம போக முடியல. அப்ப யார் இருந்திருப்பா? எச் ராஜாவோட அந்த ஏழரை சனியனோட முன்னோர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க தான் வந்து இருந்திருப்பாங்க. சாதாரண பக்தர்கள். எந்த பக்தர்கள்? கோவில் இருக்க தெருவுக்குள்ளேயே நுழைய முடியாத பக்தர்கள் இல்லை. ஏன்னா அவங்களால கோவில் இருக்க தெருவுக்குள்ளேயே நுழைய விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் கோவில் வாசல் வரைக்கும் நுழைய விட்ட பக்தர்கள், அதுக்கப்புறம் கோவிலோட மண்டபம் வரைக்கும் வரலாங்கிற பக்தர்கள், அதுக்கப்புறம் கொடிமரம் வரைக்கும் வரலாங்கிற பக்தர்கள். இந்த பக்தர்கள்லாம் பார்த்து என்னடா கோவிலுக்கு நம்ம காணிக்கையா கொடுக்குறோம், எல்லாமே காணாம போயிடுறது அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரங்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணாங்க. நாங்க இந்த மாதிரி கோவிலுக்கு கொடுக்குற காணிக்கையெல்லாம் காணாம போயிடுறது, திடீர் திடீர்னு மாயமா போயிடுறது அப்படின்னு சொன்னோன்னா அவங்க ஒரு சட்டத்தை உருவாக்கி ஒரு துறையை உருவாக்கி உங்களோட பூஜை புனஸ்காரம் அதுலலாம் நாங்க உள்ள வரல, நிர்வாகம் செய்வதற்காக திருட்டு போகுதுன்னு சிதம்பரம் நடராஜர் கோவில்ல 100 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருட்டு போன வழக்கெல்லாம் இருக்குதுங்க. தங்க குடம் காணாம போயிருது. நான் இதை பத்தி வீடியோவே போட்டிருக்கேன், 2 பாட்டு போட்டிருக்கேன். தங்க குடம் காணாம போயிடுது. எப்படியா காணாம போயிடுது அப்படின்னு கேட்கும்போது எச் ராஜாவோட முன்னோர்கள்லாம் என்ன சொன்னா அப்படின்னா, நாங்க ஊர்வலம் எடுத்துட்டு போனோமா அந்த தங்க குடத்தை தூக்கிண்டு, அப்போ ஏதோ ஒண்ணு டமால் கீழே விழுந்துட்டோம், ரோடு ஏதோ சரியில்லை டக்குன்னு விழுந்துட்டோம். எந்திரிச்சு பார்த்தா குடத்தை காணோம், உடஞ்சு போயிடுத்து. இருங்க இருங்க இதை கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க.
இப்போ நீங்க
அப்படியே குடம், தங்க குடம் அப்படியே உடஞ்சு செதறி போயிடுது. அதை ஒட்டுறதுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஒட்டுறதுக்கு எங்கடா கொடுத்த, பத்த வச்சா எங்கடா கொடுத்தேன்னு சொல்லிட்டு அந்த ஆச்சாரிக்கிட்ட போய் கேட்கும்போது அவர் அப்படி ஒண்ணு வரவே இல்லைங்கன்னு சொன்னார். இதுதான் வரலாறு. புரியுறதா? ஏன் வந்து பிரிட்டிஷ்காரனை பார்த்தாலே கப கபன்னு எரியுது?
இல்ல இப்போ அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம், அதனாலதான் வந்து h raja கோவம் வருது அப்படின்னு சொல்றீங்களா? இப்போ தமிழிசை ஒண்ணு சொல்றாங்க, அதாவது ஒரே குடும்பத்தை சேர்ந்த முத்துவேல் கருணாநிதியுடைய மகன் முதலமைச்சரா இருக்காரு, துணை முதலமைச்சராக ஸ்டாலினுடைய மகன் இருக்காரு. அதே கூட்டத்துல இப்போ இந்த டீலிமிட்டேஷன் ஃபேர் டீலிமிட்டேஷன் கூட்டத்துல கூட இன்னொருத்தங்க இருக்கிறாங்க, அவங்களும் கருணாநிதியோட மகள். இப்படி எல்லாரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து இருக்கிறாங்க. ஆனா இவங்க சமூக நீதி பத்தி பேசுறாங்க.
இதை பத்தி நானுமே எங்க தோழர்களோட உரையாடும் போது ஒரு புரிதல் எனக்கு கிடைச்சது. எனக்கு எப்படி இருந்தாலும் எனக்கு பதில் சொல்ல தெரியும், இருந்தாலும் இது இன்னுமே வந்து ஃப்ரெஷ்ஷான பதிலா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்னேன் இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. ராஜராஜ சோழன் இருந்தார் இல்லையா, அவருடைய பையன் அடுத்ததா ராஜேந்திர சோழன் வந்தார் இல்லையா, அவங்க அப்பா அது மாதிரி பரம்பரை பரம்பரையா வந்தாங்க இல்லையா. அப்படி பரம்பரை பரம்பரையா மன்னர்களாக வரும்பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டு போட்டு மன்னரா தேர்ந்தெடுத்தாங்களா?
மன்னர் காலத்துல
இல்ல அவங்களாதான் முடி சூடிக்கிட்டாங்க.
அவங்களா முடி சூடிக்கிட்டாங்க. இப்போ துணை முதலமைச்சராக எம்எல்ஏவாக இப்போ மக்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தேர்ந்தெடுத்தாரா இல்லையா? மக்கள் தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. அப்புறம் இதுல என்ன காண்டு உனக்கு? என்ன காண்டு? மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நீ கொண்டு வந்து நிப்ப பிரிஜ்வல் ரேவண்ணா, பிரிஜ்பூஷன் சரண் சிங்னு பாலியல் அயோக்கிய பசங்களெல்லாம் நீ எலெக்ஷன்ல நிக்க வச்சியே. நீ இந்த மூஞ்ச இந்த உனக்கு என்ன எரியுது?
இல்ல எம்பியா வந்து கனிமொழி இருக்காங்க, தயாநிதி மாறன் இருக்காரு.
உனக்கு என்ன?
இல்ல அந்த வாய்ப்புகள் யாருக்கும் கிடைக்கல, இவங்களுக்கு மட்டும் கிடைக்குது.
நாங்க ஐயோயோயோ ரொம்ப தான் அக்கறை உனக்கு. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் மீது, தமிழ்நாட்டு மீது மக்கள் மீது அவ்வளோ என்னமாமா எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும், எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும். ஆகம பொது கோவில்களில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகரா இப்ப உடனே அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னு தமிழ் சொல்லிடுவாங்களா? சொல்லிடுவாங்களா சார்? எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும். ஐஐடி இன்ஸ்டிடியூஷன்லாம் இனிமே ஒரே வர்ணத்தை மட்டும் சேர்க்காதீங்க, ப்ரொஃபசர்ஸ்ல வந்து ரிசர்வேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்களா? உனக்கு என்ன அப்படி தமிழ்நாட்டு மக்கள் மீது அவ்வளோ அக்கறையா உனக்கு? இது யாருமே நம்ப மாட்டாங்களே. அதை சொன்னா இது என்ன இட்லி கிட்ட சட்டு, இது சட்னின்னு சொன்னா இட்லி கூட நம்பாதுங்கிற கதை தான். பிஜேபியினுடைய தமிழ்நாட்டு மக்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையை யாருமே நம்ப மாட்டாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் உதயநிதி ஸ்டாலின். அதுல அந்த கட்சிக்குள்ளேயே இன்னார வச்சிருக்க அன்னார வச்சிருக்கன்னு நீ கேட்கறதுக்கு உனக்கு யோகிதை இருக்கா? உன்னை பிஜேபியை போன்ற பாலியல் பொறுக்கிகள் எல்லாம் நாங்க கட்சியில கொண்டு வந்து வைக்கல. ஏங்க பிஜேபியில தீவிரவாதிகளுக்கு பொறுப்பு கொடுத்து வச்சிருந்தாங்க தெரியுமா? நான் வேணா உங்களுக்கு ப்ரூஃப் அனுப்பிச்சு விடுறேன். இதுல நீங்க இதை கட் பண்ணலாம் பண்ண வேண்டாம், ஏன்னா ப்ரூஃபோடயே இருக்கு, நியூஸ்ல வந்தது. தீவிரவாதிகளுக்கு கட்சியில பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சுட்டு
பிரக்யா சிங் தாக்கூர் சொல்றீங்களா?
பிரக்ஞா சிங் தாக்கூர்னால பாம் பிளாஸ்ட் வழக்கு வந்து நிலுவையில இருக்குது. லஷ்கர் இ தொய்பா தமீம் அன்சாரி ஏதோ ஒரு பேர் வரும். லஷ்கர் இ தொய்பாவை சேர்ந்த 2 தீவிரவாதிகளுக்கு கட்சியில் பொறுப்பை கொடுத்து வைத்திருந்தார்கள். நீங்க வந்து அரவிந்தாக்ஷன் ட்விட்டர்ல போட்டாலும் என் ட்விட்டர்ல நீங்க போட்டு தேடினாலும் கிடைக்கும். கட்சிக்குள்ள பாலியல் அக்யூஸ்டுங்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் அண்ணாமலை தமிழ்நாட்டுல வலை வீசி வந்து ஒரு கும்பலை எடுத்துட்டு வந்து கட்சியில சேர்த்தாரு. பாம் பக்ரி படப்பு இது மாதிரி சொல்லுவாங்கல்ல, ரவுடிஸ், கேங்ஸ்டர்ஸ், பாம் பிளாஸ்ட் பண்றவங்க, இவங்களையெல்லாம் கட்சியில வளைச்சு வளைச்சு சேர்த்துக்கிட்டு நீங்க எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க. கோவில் சொத்தை ஆட்டையை போட்டது பிஜேபி காரன் இல்லைன்னு அவங்க விட்டுருவாங்களா? ஒத்துப்பாங்களா? உங்களை மாதிரி இல்லையே. நாங்க இங்க இருக்கக்கூடிய மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, அந்த கட்சிக்காரர்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல உங்களுக்கு என்ன
இல்ல இப்ப பாஜக தலைவர் அண்ணாமலையை செந்தில் பாலாஜி என்ன சொல்றாரு, நீங்க வந்து கரூருக்குள்ள வந்துட்டு நீங்க போயிட முடியுமா, அதாவது அந்த அந்த துணியில நீங்க வந்து ஆடு பிரியாணி போட்டுருவாங்க தேர்தல் காலத்துல அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல வந்து நீங்க உள்ள வந்துட்டு நீங்க வெளியில போயிட முடியாதுன்னு சொல்றதா இருக்கட்டும். அப்ப இந்த பேச்சுக்கள்லாம் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
சார்? அதாவது இதை வந்து நீங்க தமிழ்ல வந்து ஒரு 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 கிண்டலுக்காக சொல்லுவாங்க தெரியுமா, அதை தான் நீங்க பார்க்கணும். அதாவது நீ இங்க வந்து வெற்றி பெற முடியாது, நீ கரூர்ல வந்து அண்ணாமலை தேர்தலில் நின்னா நீ வெற்றியெல்லாம் பெற முடியாது, நீ தோற்றுதான் போவ, டெபாசிட் கூட வாங்க முடியாதுங்கிறத ஒரு சட்டையரா சொல்றது. அதை நம்ம அப்படிதான் பார்க்கணும். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இது உடனே எடுத்துக்கிட்டு அப்படி இப்படின்னு எல்லாம் சார், இது வந்து ஒரு சட்டையர் ஸ்லாங் சார். சட்டையரா சட்டையரா பார்க்கணும், அவ்வளவுதான். ஸோ உனக்கு வந்து ஒரு ஒரு தேர்தலில் கூட நிக்கிறதுக்கு வின் பண்றதுக்கான கெப்பாசிட்டி இல்லாத ஒரு ஆளு. இங்கெல்லாம் நீ வந்து எங்களை பத்தி குறை சொல்லிட்டு எங்களுடைய மக்களை வந்து எங்களுடைய மக்களுடைய ஆதரவு உனக்கு கிடைக்காதுங்கிறத அவர் சொல்றாரு. வேற ஒண்ணு கிடையாது.
இல்லை, இவ்வளோ பேசுறீங்க, ஆனா ஏன் பதறி அடிச்சுட்டு டெல்லி போனீங்க, போய் அங்க இந்திக்காரரை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னு தமிழிசை கேட்டாங்க.
என்ன இந்திக்காரர் பாக்குறாரு?
இல்லை, அங்க முகுல் ரோகத்தின்னு ஒரு வழக்கறிஞரை போய் பார்த்துட்டு வராரு, தப்பிக்கிறதுக்காக போய் பாக்குறாரு.
சரி, எதுக்கு பாக்குறாரு? என்ன தப்பிக்கிறதுக்காக பாக்குறாரு?
இல்லை, இங்க டாஸ்மாக் ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு, அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதா போய் பார்த்துட்டு வந்தாரு.
எல்லாருமே சொல்லியாச்சு, டாஸ்மார்க்கினுடைய நடந்த ரெய்டு அப்படிங்கிறது வந்து அமலாக்கத்துறை அப்படிங்கிறது ஒரு வழிப்பறித்துறை. அதுல அமலாக்கத்துறையில இருந்து அங்கித் திவாரி அப்படிங்கிறவர் வந்து 50 லட்சம் ரூபாய் வந்து லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமாக தமிழ்நாட்டில் பிடிக்கப்பட்டவர். அவரை காப்பாற்றுவதற்கு பிஜேபி கூட்டம் நட்ட நடுராத்திரி வந்து நின்னுச்சு. லஞ்ச ஒழிப்புத்துறையை வந்து விசாரணை செய்ய விடாம தடுத்துட்டு இருந்த கும்பல் தான் வந்து பிஜேபி கும்பல். அமலாக்கத்துறை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முன்னாடி ரெய்டுக்கு போகும், ஒரு வாரத்துல அந்த கம்பெனி வந்து பிரைவேட் கம்பெனிஸை சொல்றேன், பிஎஸ்சி கம்பெனிஸ்லாம் அவன் என்ன ஆகும், ஒரு வாரத்துல வந்து பிஜேபிக்கு வந்து நன்கொடை கொடுப்பாங்க. அப்படி மிரட்டுகிற ஒரு அடியாட்களாக இடியை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது பிஜேபி. இப்போ சம்பந்தமே இல்லாம ஏற்கனவே தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்க கேஸ நான் வந்து நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வரேன்னா அயோக்கியனை எப்படி எதை கொண்டு யாரை கொண்டு யாரை எதிர்கொள்ள வேண்டும்ங்கிறது பிஜேபிக்கு தெரியும். அதனால நீ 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 வந்து நேர்மையான முறையில் எங்களை வந்து எதிர்க்கல, அயோக்கியத்தனமா எதிர்க்கிற. இதுக்கு யாரை நாங்க வந்து ப்ரொஃபஷனலா பார்க்கணும்னு நினைக்கிறோமோ பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல உனக்கு என்ன காண்டு? நாங்க எந்த வேற்றுமையும் பண்ணலையே, பிறப்பின் அடிப்படையில எந்த வேற்றுமையும் பண்ணலையே, ஒருத்தர் ஒரு ப்ரொஃபஷனா இருக்காரு, வேணும்னா நாங்க போய் பாக்குறோம். இதுல உனக்கு என்ன? நீ அவ்வளவு பெரிய யோக்கியமா இருந்தா ஈடியை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதை பத்தி பேச மாட்டேங்கிற. இப்போ இது இவ்வளவு டாஸ்மார்க் இவங்க பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, அதுல முக்காவாசி ஏடிஎம்கே பீரியட்ல நடந்த ஒரு முறைகேடுகள் அப்படின்னு சொல்றாங்க. ஏடிஎம்கே காப்பாத்துறதுக்காக பிஜேபி இதை பேசிக்கிட்டு இருக்கு. பிஜேபி மேல 7.5 லட்சம் கோடி ரூபாய் முறைகேடு இருக்குன்னு சிஏஜியை அறிக்கை கொடுத்துச்சு. அறிக்கை கொடுத்த அதிகாரிகளை இவங்க மாத்திட்டாங்க. இவங்க வந்து நீதி நேர்மை நியாயத்தை பத்தியோ பிஜேபி இது டிஎம்கே பத்தியோ எல்லாம் பேசுறதுக்கு வந்து பிஜேபியில இருக்கிற யாருக்குமே தகுதி கிடையாது. முதல்ல 7 லட்சம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு இல்லையா மோடி ஆட்சியில, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, அப்புறமா மத்ததை பேசிட்டேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.